மன்னாரில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சிறுமி பல மாதங்களின் பின் சிக்கிய சந்தேக நபர். கொழும்பில் கால்வாயிலிருந்து மீட்கப்பட்ட சிசுவின் சடலம். யாழில் வங்கி அலுவலர் என்ற போர்வையில் கொள்ளை, காவல்துறையினர் அசமந்த போக்கு. மன்னாரில் தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் என அடையாளப்படுத்திய நபரால் குழப்பம். மீண்டும் இந்தியா பறக்கிறார் ரணில். மன்னாரில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதாகி தப்பியோடிய சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் திகதி மாலை காணாமல் போன அக்கிராமத்தைச் சேர்ந்த 10 வயது சிறுமி தனது அம்மம்மாவின் வீட்டிலிருந்து சுமார் 300 மீட்டர் தூரத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் 16ஆம் திகதி காலை சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது குறித்த சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. குறித்த கொலை தொடர்பாக வெளி மாவட்டத்தில் இருந்து வருகை தந்து குறித்த தோட்டத்தில் வேலை செய்து வந்த 55 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து கடந்த மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் சுகவீனம் காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையில் இருந்து சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் கடந்த 6 மாதங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்த நிலையில் நேற்று திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து தலைமன்னார் காவல்துறையினர் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டதை அடுத்து நேற்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் குறித்த நபர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் கால்வாய் ஒன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் கொழும்பு பிரதேசத்தில் அங்குலான தொடருந்து நிலைய வீதியில் உள்ள கால்வாயில் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அங்கு இருவர் கால்வாயிலிருந்து குப்பைகளை அகற்றிக் கொண்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான வகையில் உரம் மூட்டை ஒன்று காணப்பட்டுள்ளது. குறித்த உரமூட்டையில் மற்றொரு பையில் இருந்து குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பின்னர் இது தொடர்பில் இருவரும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் குறித்த சடலம் புதிதாக பிறந்த சிசு ஒன்றினுடையது என்பதை உறுதி செய்துள்ளனர். இந்த நிலையில் கல்கிச குற்றத்தடுப்பு புலனாய்வு அதிகாரிகள் வந்து ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டதுடன் மொரட்டுவ பதில் நீதவான் வந்து சடலம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டார். சிசுவின் சடலம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கால்வாயில் வீசப்பட்டதாகவும் சடலம் அழுகிய நிலையில் இருந்ததால் சரியான வயதை கண்டறிய முடியவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மொரட்டுவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வங்கி அலுவலகர் என்ற போர்வையில் கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கொள்ளை சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர் காவல்துறையினரிடம் முறையிட சென்ற போதிலும் காவல்துறையினர் அவரின் முறைப்பாட்டினை பெற்றுக்கொள்ளாது அலைக்கழித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, காரைநகர் பகுதியைச் சேர்ந்த நபரொருவருக்கு நேற்று முன்தினம் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட ஒருவர் தன்னை வங்கியொன்றின் மானிப்பாய் கிளையிலிருந்து கதைப்பதாக அறிமுகம் செய்து உங்கள் வங்கிக் கணக்கு செயலிழந்து விட்டது, அதனை மீள செயற்படுத்த அடையாள அட்டை இலக்கத்தை கூறுமாறு கேட்டுள்ளார். அதனால் அவரும் அடையாள அட்டை இலக்கத்தை கூறியுள்ளார். சில மணி நேரத்தில் அவரது மனைவிக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்தவர்கள் கணவரின் வங்கிக் கணக்கு இலக்கத்தை கூறுமாறு கூறியுள்ளனர். அவரும் வங்கிக் கணக்கு இலக்கத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் அவரது கணக்கிலிருந்து 5 தடவைகள் 40,000 ரூபாவும், அதன் பின்னர் அவரது கணக்கிலிருந்து 5 தடவைகள் 40,000 ரூபாவும், அதன் பின்னர் 20,000 ரூபாய், 6,000 ரூபாய் என 2,26,000 ரூபாய் பணத்தை பெறப்பட்டுள்ளது. தனது கணக்கு இலக்கத்திலிருந்து பணம் பெறப்பட்டமை தொடர்பில் தொலைபேசிக்கு குறுந்தகவல் வந்ததை அடுத்து வங்கிக்கு நேரில் சென்று வங்கி முகாமையாளரிடம் கேட்டபோது காவல்துறையில் முறைப்பாடு செய்யுமாறு வங்கி அலுவலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வங்கி கணக்கிலிருந்து பணம் திருடப்பட்டதால் யாழ்ப்பாண தலைமையக காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றபோது அதனை உங்கள் பிரிவு காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு கூறியுள்ளனர். அதனால் அவர் ஊர்காவற்துறை காவல்துறை நிலையம் சென்றபோது வங்கி மானிப்பாய் பகுதி என்பதால் மானிப்பாய் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யுங்கள் என கூறியுள்ளனர். இதனையடுத்து மானிப்பாய் காவல்துறை நிலையம் சென்றபோது வங்கி கிளை அமைந்துள்ள பகுதி வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குள் வருகிறது. வட்டுக்கோட்டை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யுங்கள் என கூறியுள்ளனர். அதன் பின்னர் வட்டுக்கோட்டை காவல் நிலையம் சென்றபோது முறைப்பாட்டை எழுத tamil காவல்துறை உத்தியோகத்தர் இல்லை, பிறகு வருமாறு கூறி அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்வதற்காக பாதிக்கப்பட்டவர் சுமார் 150 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் அலக்களிக்கப்பட்டும் முறைப்பாட்டை எந்த காவல்துறை நிலையமும் ஏற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Mannar நகரசபைக்கு சொந்தமான வீதியில் நடைபாதை நாள் சந்தை அடிப்படையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் உள்நுழைந்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதுடன் வியாபாரிகளை அச்சுறுத்தியதாக தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அறிமுகப்படுத்திய நபர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபையினால் ஆண்டுதோறும் பண்டிகை கால வியாபார நடவடிக்கை என உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இம்முறை கடைகளை குத்தகைக்கு விடுவதற்கான ஏற்பாடுகளை மன்னார் நகரசபை மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது குத்தகைக்கு விடப்படும் பகுதியிலிருந்து பெரும்பாலான நடைபாதை வியாபாரிகள் அப்பகுதியிலிருந்து தாமாக நகரசபையின் கோரிக்கைக்கு அமைவாக வெளியேறியிருந்தனர். இருப்பினும் சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற மறுத்து நேற்றைய தினம் காவல்துறையினர் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அடையாளப்படுத்திய நபர் அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபட்டதுடன் அப்பகுதியிலிருந்து சில வியாபாரிகளுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டார். அதே நேரம் தான் அங்கே கதைத்த விடயங்களை ஒளிப்பதிவு செய்வதை தடுக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதுடன் காணொலி எடுக்க முயன்ற ஊடகவியலாளரின் தொலைபேசியையும் தட்டிவிட முயற்சி செய்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்ற முடியாது எனவும் தான் அமைச்சர் மற்றும் ஆளுநரிடம் பேசிவிட்டதாகவும் கடிதம் மாலை வரும் எனவும் தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் ஆளுநர் அலுவலகத்திடம் தொடர்பு கொண்டு வினாவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை எனவும் எந்த ஒரு கட்சியின் அரசியல்வாதிகளும் ஆளுநரிடம் இது தொடர்பில் கதைக்கவும் இல்லை என தெரிவித்திருந்தனர். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு சிலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதுடன் இவ்வாறான பொய்யான விடயங்களை தெரிவித்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 22ஆம் திகதி இந்தியா செல்லவுள்ளார். 2 மாதங்களுக்கு முன்னால் முன்னாள் ஜனாதிபதி இந்தியா செல்வது இது இரண்டாவது தடவையாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இந்திய விஜயத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடாத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தவிர டிசம்பர் 27ஆம் திகதி முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் நினைவேந்தல் உரையை ஆற்றவுள்ளார். ரணில் விக்ரமசிங்கே இம்முறை இந்தியாவிற்கு ஒரு வார காலத்திற்கு மேலாக விஜயம் செய்யவுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்தியாவில் உள்ள பிரதான இடங்களை பார்வையிடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி அதிக நேரத்தை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க நவம்பர் 21 முதல் 30 வரை இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.